பொறாமை என்பது ஒரு எலும்புருக்கின்னு வேதம் சொல்லுகிறது. என்றைக்கு ஒரு பக்திக்குரிய வாழ்க்கையிலே, என்றைக்கு ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இருக்கிற நமக்கு மீட்கப்பட்டோம், ரட்சிக்கப்பட்டோம், கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிற வாழ்க்கையிலே பொறாமைக்கு இடம் கொடுத்தால் அது உன்னுடைய வாழ்க்கை எலும்புருக்கியாய் மாற்றிவிடும். It is a kind of tuberculosis. அப்படி என்ன என்ன அர்த்தம்? நம்முடைய எலும்புகள் ஆரோக்கியமாகாதபடிக்கு பாவங்கள் நம்மை அழுத்தி நாம் வேதனைக்குள்ளாக தள்ளப்படுகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது பாவம் என்பது ஒரு தீமையான காரியம். இது நம்முடைய உள்ளத்தை சரி செய்ய வேண்டும். கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம், பரிசுத்தவான்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள், கிறிஸ்துவின் நாமத்தை பரம்பரை பரம்பரையாக தொழுது கொண்டிருக்கிற உள்ளத்திலே பரிசுத்த ஆவியானவர் எதை விரும்புகிறார்? தூய்மையான ஆவிக்குரிய ஆராதனையை. அவர் சொல்லும் பொழுது அங்கே யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது தன் சகோதரர்களாலே